குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. அந்த 45 நாட்களில் நம்ம என்னென்னவெல்லாம் நினைக்கிறோமோ அது நடக்காமல் போகிறதுக்கும் சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. சுலபமாக செய்ய வேண்டிய விஷயம் நடக்காமல் போயிடும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் நம்மளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்குமா அப்படின்னு. ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாம் நடத்திடும் இந்த 45 நாட்கள். ஸோ நிறைய மனமாற்றங்களும் நிறைய பிரச்சனைகளும் நிறைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளும் இந்த 45 நாட்களில் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. நீங்கள் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அந்த 45 நாட்கள் என்னென்னவெல்லாம் நடக்க காத்திருக்கு, நம்ம எப்படி அவேராக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். கூடவே பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை எளிமையாக தீர்க்கிறதுக்கு உண்டான சூழ்ச்சியும் இங்கே தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு சூட்சமத்தை நம்ம பயன்படுத்துறதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும், என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல உங்களுடைய காரியங்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்காமல் இருக்கோ, எதுல எல்லாம் நீங்கள் ஃபெயிலியர் ஆகுறீங்களோ, எதெல்லாம் தொட்டு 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 உங்களுக்கு நெகட்டிவாக போயிட்டு இருக்கோ, முன்னாடி வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சம்மந்தமான விஷயங்கள் நெகட்டிவ் இருந்தது, எகைன் இப்போ அது தொடருது. அதே நேரத்தில் நிறைய பேருக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருந்தது, குழந்தை பேருக்காக அதிக முயற்சி எடுத்துட்டீங்க, அப்பவும் அது கிடைக்காம போயிட்டு இருக்குது. ஒரு மாதம் 2 மாதம் கருத்தங்கி அபார்ட் ஆனால் கூட பரவாயில்ல அப்படின்ற மனநிலைமையெல்லாம் வந்துருச்சு நம்மளுக்கு. ஏன்னா அதுக்கு முன்னே கருவே உண்டாகலை அப்படிங்கிற ஒரு குறைகளெல்லாம் இருக்கு. நிறைய விருட்சகம் அந்த மாதிரி பேசுறாங்க. 5ஆம் இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இதற்கு முன்னாடி 7ஆம் இடத்துல குரு இருந்து குருவினுடைய பார்வையில விருட்சகம் இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு அளவுக்கு தக்காட்டிட்டு இருந்து இப்போ குருவும் 8ஆம் இடத்துக்கு பயணிச்சு 8ல போய் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த டைம்ல என்னென்னவெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா உங்களுக்கு மாத்திக்க முடியும்னா, முதல்ல குழந்தை பேரு, குழந்தை பேருக்கு உண்டான கடினமான முயற்சிகளும் மாற்று மருத்துவ முறைகளையும் முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ரெண்டாவது, படிப்புல உயர்கல்வி மேல்கல்வி படிக்கணும்னு நினைச்சு அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இது வரைக்கும் அது செட் ஆகலை, கவுன்சிலிங் போட்டோம் கிடைக்கல, அந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபேவரான ஒரு காலேஜோ ஃபேவரான ஒரு படிப்போ நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அது லாக்ஷேஷனே இருக்காது. இதை படிச்சுட்டு நான் இப்படி தான் இருக்க போகிறேன், இதுதான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. அதை சூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நல்ல காலகட்டமாக அது காட்டுறது இந்த 45 நாட்கள்.
மூணாவதா ரொம்ப முக்கியமான விஷயம், விருச்சிகராசிக்காரங்களை நல்ல காதை கூர்மையாக ஆக்கிட்டு கேட்டுக்குங்க. உங்களுடைய சுய விருப்பங்களை, உங்களுடைய வருங்கால திட்டங்களை மனைவியிடமோ கணவரிடமோ குழந்தைகளிடமோ அம்மா அப்பா சொந்த பந்தம் நண்பர்கள் இப்படி யாருகிட்ட சொன்னீங்கனாலும் அது உங்களுக்கு எகெயின்ஸ்டா மாறிடும். அப்போ உங்களுடைய எண்ணம், திட்டம், சிந்தனை, செயல்பாடு, வருங்காலத்துக்கு உண்டான ஒரு பிளானிங் இதெல்லாம் வந்து வெளியில சொல்லவே கூடாது, மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஈவன் கணவன் மனைவியாக இருந்தாலும் எவ்வளோ அந்யூன்யமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் அதற்கு ஏற்ற காலம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சப்போஸ் உங்களுடைய சிம்பிளாக நான் சொல்கிறேன், நான் உங்கள் விருப்பத்தை சிம்பிளாக ஒரு படத்துக்கு போகலான்னு மட்டும் சொல்லி பாருங்களேன், அது எப்படியெல்லாம் மாறி உங்களுக்கு எப்படி வந்து நிற்குதுன்னு பாருங்களேன், அதில் என்னால் என்ன பிரச்சனைகள் வருதுன்னு பாருங்களேன். நீங்கள் ஆசைப்பட்டு அந்த விஷயம் தான் சொல்லுவீங்க. சும்மா சிம்பிளான விஷயத்துக்கே எவ்வளோன்னா உங்களுடைய வாழ்நாள் பிளான் எல்லாம் வெளியில் போச்சுன்னா எவ்வளவு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கூட இருக்கிறவங்களே குழி பறிக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக கூட இருக்கிறவங்க அந்த வேலையை செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வாயையும் நம்மளுடைய எண்ணங்களையும் வெளிப்படுத்தாமல், முகத்தளவில் கூட வெளிப்படுத்தக்கூடாது. நம்மளுடைய சோகமாக இருக்கிறோமா, துக்கமாக இருக்கிறோமா, சந்தோஷமாக இருக்கமா அப்படிங்கிறத நம்ம முகத்தை கூட பார்த்து அவங்க தெரிஞ்சுக்க கூடாது. ஸோ உணர்வுகளின் வெளிப்பாடு உங்களுக்கு பேராபத்தை தர காத்திருக்கிறது அந்த 45 நாட்கள். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க அந்த விஷயத்தில். ஆல்ரெடி கணவன் மனைவிக்குள்ள 1008 பிரச்சனை நடந்துட்டு இருக்குது விருச்சிக ராசிக்கு. ஸோ அதையெல்லாம் தாண்டி மறுபடியும் சேர்ந்து இருப்போமா பிடிப்போமா அப்படின்ற ஒரு ஆசைகளோடு தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சிகள், கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து இருப்பதற்குண்டான முயற்சிகளை தாராளமாக இந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு அவங்க சாதகமான ஒரு பதிலை சொல்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஈவன் டிவோர்ஸ் கேஸில் போயிட்டு இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் செப்பரேட்டடாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் நேரில் அவங்க கிட்ட போய் பார்த்து பேசணும். இப்போ முகத்தோடு முகம் பார்த்து பேசக்கூடிய, கண்களோடு கண்கள் பார்த்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாச்சு அப்படின்னா இங்கே அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அதை கேரண்டீடாக சொல்ல முடியும். அப்போ பிரிந்த கணவன் மனைவிகள் சேருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிமாநிலத்தை வேலைக்காக இருந்துட்டு இருக்கேன் சாமி, அந்த வேலை முடிஞ்சிட்டு எப்படாவது வீட்டுக்கு வரலான்ட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த வாய்ப்புகளே கிடைக்க மாட்டேது, நடக்கவே மாட்டேது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஸோ அது நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சொந்த வீடு தேடி சொந்த ஊரை தேடி வர்ற மாதிரியும், பிரிந்த குடும்பத்தை பார்த்து பேசி மகிழக்கூடிய அந்த 45 நாட்களாக அந்த நாட்கள் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் அந்த டச்சு கிடைச்சிரும். ஒரு கல்யாணம் காது குத்தி ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய குடும்ப உறவுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய பேச்சை கவனமாக வச்சுக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய விருப்பங்களை வெளியில் சொல்கிறதுனாலையும் நம்மளுடைய திட்டங்களை வெளியில் சொல்கிறதுனாலையும் நம்மளுக்கு பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ நம்மளுடைய பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம், எவ்வளோ கவனமாக இருக்க முடியுமோ அவ்வளோ கவனமாக இருங்க. சிம்பிளாக வாயில் பூமரை போட்டு எது சொன்னாலும் ஆன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. உங்ககிட்ட இருந்து எந்த கருத்தும் உங்ககிட்ட வெளியிலே போகவே கூடாது. ரொம்ப கவனமாக இருங்க. வேலையில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். என்ன கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாகும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எதிர்ப்புகளை எளிமையாக ஜெயிக்க முடியும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக ஈகோ பிரச்சனைகள் வரும். ஆனால் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அமைப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. பிரிஞ்சது கூட சேரும் அப்படின்ற ஈகோ பிரச்சனையெல்லாம் ஏமாத்துறோம். நம்மளுடைய வாயை கம்முன்னு வச்சுட்டோம்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வராது சொல்லிக்கிறேன். ஆனால் உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் ஃபைனல் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. உங்களுடைய எண்ணம், திட்டம், சிந்தனை, செயல்பாடு அனைத்துமே நேர் வழியில் இருக்கும்போது உறுதியாக அந்த 45 நாளில் உங்களுக்கு வெற்றி உண்டு. சார் என்னால் வீடே வாங்க முடியல, நிலமே வாங்க முடியல சார், கையில் 50 லட்ச ரூபா வச்சுருக்கேன், ஒரு காலி நிலம் வாங்கலாம், ஒரு சைட் வாங்கலாம்னு நினைக்கிறேன், நடக்கவே இல்லை சார் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சி இப்போ போட்டிங்கன்னா அந்த காலி நிலம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். 45 நாளில் கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிடும். நிலம் அமையுது, வீடு அமைகிறது, வாகனம் அமைகிறது, இதெல்லாம் நடக்கும். இன்னும் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்துது, தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்துது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்குது. ஸோ இதெல்லாம். ஆனால் வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சியை லீகலாக, அதாவது தர்மத்துக்கு கட்டுப்பட்டு செய்யும்போது அது கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனால் லீகலாக இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு அது எகென்ஸ்டாக மாறுது. ரெண்டுமே நடக்குது இங்கே. இப்போ வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கும் சேமிப்பு அதிகப்படுத்துறதும் நம்ம தான். அதீத ஆசையினால் வரக்கூடிய வருமானத்தை கூட இலக்க வச்சு சேமிப்பை கரைக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அப்போது ஆசை நஷ்டத்துக்கு காரணம் அப்படிங்கிறத இந்த மாதம் உங்களுக்கு உணர்த்தும். ஆசைப்படாமல் இருங்க, நல்ல வருமானத்தை உங்களால் பார்க்க முடியும். சரி, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, வரக்கூடிய ஜூலை மாதம் 28ஆம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. செப்டம்பர் 13ஆம் தேதி அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. அதனால் வரைக்கும் சனியினுடைய பார்வையில் அந்த செவ்வாய் இருக்குது. சனி செவ்வாய் சம்மந்தப்பட்ட பாவங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். இயற்கை பாவ கிரகங்கள் இல்லையா? அப்போ உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம், ராசிக்கு 2ஆம் இடம், ராசிக்கு 5ஆம் இடம் பாதிக்கப்படும். எப்படி 2ஆம் இடம் வருது இங்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, செவ்வாயினுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு கிடைக்குது, 4ஆம் பார்வை. அதே நேரத்தில் சனியினுடைய 10ஆம் பார்வையும் 2ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் பாதிக்கப்படுது. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி ரெக்கவராக இருக்கிறது அப்படின்னா சிம்பிள், ஒன்றும் இல்லை. செவ்வாய்க்கிழமை நாள் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு அந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. டெய்லியும் அந்த வழிபாடுனா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த 45 நாட்களில் நீங்கள் எதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைச்சீங்களோ அத்தனையும் செய்யறதுக்கு உண்டான வல்லமை அந்த வழிபாடு கொடுத்துரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு உண்டு. மேலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சி.